அந்த இன்னோவா கார் தான். அதில் வந்து நான் கேட்காத கதைகளே இல்லை, அவ்வளோ கதைகள் நான் கேட்டிருக்கேன். அது எல்லாத்தோட ஒன்லைன் ஆர்டரும் என்கிட்ட இதில் இருக்குது சார். நீங்கள் இது வரைக்கும் எடுத்து ரிலீஸ் பண்ண படங்கள் தொடரி ஆகட்டும், இப்போ நீங்கள் எடுத்து இன்னும் ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருக்க அந்த ஜம்போ அம்மா மேம்போ ஆகட்டும், இது எல்லா படத்தோட ஒன்லைன் ஆர்டரும் என் லேப்டாப்பில் இருக்குது சார். இந்த படம் மட்டும் தான் சார் இல்லை, kumki 2 மட்டும் இல்லை. இருந்திருந்தா என்ன கதைன்னு இப்போ படிச்சுட்டு வந்திருப்பேன். அது மட்டும் என்கிட்ட மிஸ் ஆயிடுச்சு சார். எனக்கு வந்து நல்லா ஞாபகம் இருக்குது, நான் வந்து கும்கி ரிலீஸ் ஆகி முடிஞ்சதும் சார்கிட்ட ஜாயின் பண்ணேன். ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி போஸ்ட் ப்ரொடக்ஷனில் நான் சார்கிட்ட ஜாயின் பண்ணேன். அப்போது வேலைகள் போயிட்டு இருந்துச்சு. முடிஞ்சதும் ஒரு கும்கி ரிலீஸ் அன்னைக்கு எனக்கு எல்லாருக்கும் அசிஸ்டன்ஸுக்கு எல்லாம் சொல்லி, நீங்கள் எல்லாம் தேட்டர்ஸ் போய் பாருங்கள், ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு போய் பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் அப்போ தான் ஃபஸ்ட்டு ஒரு டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணி போய் ஒரு படத்தை பார்க்குறோன்ற அந்த இதில் இருந்தோம். அவ்வளோ ஹாப்பியாக அந்த படத்தை என்ஜாய் பண்ணி கும்கியை அந்த செலிப்ரேஷன் அப்படி இருந்துச்சு. அதே மாதிரி கும்கி 2க்கும் அது நடக்கணும், நாங்கள்லாம் தேட்டரில் பார்த்து இந்த வெற்றியை நீங்களும் கொண்டாடணும்னு சொல்லி நான் ரொம்ப ஆசைப்பட்றேன் சார்.